வணக்கம் நம்மோட தொடர் எதிர்ப்புகளை மீறி எஸ்ஐஆர் பணிகள் தொடங்கிடுச்சு மக்கள் நிறைய பேருக்கு எஸ்ஐஆர் பத்தி இன்னமும் முழுசா தெரியல இந்த நிலையில எஸ்ஐஆரை திமுக ஏன் எதிர்க்கிறோம்னு விளக்கவும் நம்ம வாக்குரிமையை எப்படி பாதுகாத்துக் கொள்வதுன்னு வழிகாட்டவும் தான் இந்த வீடியோ சரியான உண்மையான வாக்காளர் பட்டியல் தான் நியாயமான தேர்தலுக்கு அடிப்படை எனவே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுறத நாம எதிர்க்கல ஆனா போதுமான கால அவகாசம் தராம எலெக்ஷனுக்கு சில மாதங்களே இருக்கிற நிலையில இதை அவசர அவசரமாக செய்கிறது சரியாக இருக்காது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு தேர்தல் ஆணையத்தோட கூட்டு சேர்ந்து வாக்காளர் பட்டியல்ல பாஜக எப்படியெல்லாம் மோசடி பண்ணியிருக்குன்னு மக்களவை எதிர்கட்சி தலைவர் அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஏற்கனவே விளக்கி இருக்கிறார் கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும் மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர் மம்தா அவர்களும் கூட இந்த எஸ்ஐஆர் தீவிரமா எதிர்க்கிறாங்க நாமளும் எஸ்ஐ ஆர் அறிவிச்சப்பவே இது சதினு உணர்ந்து எதிர்த்தோம் கூட்டணி கட்சிகளோட கலந்து பேசணும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி தீர்மானம் போட்டோம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறோம் <laughs> வர்ற பதினோராம் தேதி எல்லா மாவட்ட தலைநகரங்களிலையும் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம் எஸ்ஏ ஆருக்காக வழங்கப்படுகிற கணக்கீட்டு படிவத்திலேயே எத்தனை பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்குன்னு உங்களோடு பகிர்ந்துக்க நினைக்கிறேன் இதோ எனக்கு கூட இந்த இனவரிஷ ஃபாரம் கொடுத்துருக்குறாங்க உங்கள சில கையிலையும் இந்த ஃபாரம் என்னால வந்து சேர்ந்திருக்கும் இதுல முதல்ல நம்மளோட விவரங்களை கேட்குறாங்க அதுக்கு அடுத்தபடியா முந்தைய வாக்காளர் திருத்தப்பட்டியலில் உள்ள வாக்கு வாக்காளருடைய உறவினரின் பெயர் கேட்கப்பட்டிருக்கு உறவினர்னா யாரு அப்பாவா அம்மாவா அண்ணனா தங்கையா கணவனா மனைவியா பசங்களா யாரு எல்லாரும் தானே வாக்காளர் பட்டியல் இருப்பாங்க இதுல ஏதாவது தெளிவு இருக்கா வாக்காளருடைய உறவினர் பெயர்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல முதல்ல பெயரும் பிறகு வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டையன் என்றும் கேட்கப்பட்டிருக்கு மூன்றாவதா மீண்டும் உறவினர் பேருன்னு கேட்கப்பட்டிருக்கு முதல்ல யார் பேரை எழுதணும் எந்த வாக்காளர் விண்ணப்பிக்கிறாரோ அவர் பேரா அல்லது உறவினர் பேரா சின்ன தப்பு இருந்தா கூட தேர்தல் ஆணையம் அந்த படிவத்தை ஏற்றுக்காம வாக்காளர் பட்டியலிருந்து பெயரை நீக்கிற ஆபத்தும் இருக்கு நினைச்சு பார்க்கவே அச்சமா இருக்கு நல்லா படிச்சு அறிவார்ந்த பெரும் பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க கூட இந்த கணக்கீட்டு படிவத்தை பார்த்தா அவங்களுக்கு தலை சுத்திடும் இந்த படிவத்தில் வாக்காளரோட புகைப்படத்தை அச்சிட்டு தற்போதைய புகைப்படத்தை ஒட்டணும்னு சொல்லப்பட்டிருக்கு ஆனா மாநில தேர்தல் ஆணைய அதிகாரி என்ன சொல்லுகிறார் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒட்டலாம்னு அரசியல் கட்சிகள் கலந்துகிட்ட கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார் இது இன்னொரு இடியாப்பு சிக்கல் ஒருவேளை ஃபோட்டோ ஓட்டலைன்னா என்ன நடக்கும் வாக்குரிமை பறிக்கப்படுமா படாதா தொகுதியோட வாக்காளர் பதிவு அதிகாரி அதாவது இஆர்ஓ கையில் தான் இந்த முடிவு இருக்கு இவங்க எல்லாரும் ஒரே மாதிரியான முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது இப்படி முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற கதையா எல்லா இடத்துலையும் குழப்பம்தான் இந்த நிலையில எதிர்கட்சிகளை சேர்ந்த சில அதே மேதாவிகள் இந்த எஸ்ஐஆர் பணியை நடைமுறைப்படுத்துவது மாநில அரசின் பணியாளர்கள் தான் ஏன் திமுக எதிர்க்கணும்னு புரிதலற்ற உண்மைக்கு புறமான விவரங்களை வச்சு பேசுகிறாங்க ஒரு பணியாளரை தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிக்காக எடுத்த நொடியிலிருந்து அவர் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படுவாரை ஒழிய மாநில அரசோட கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டார் மக்களை திசை திருப்பினா போதும்னு தவறான தகவலை பரப்பக்கூடாது என்னத்தையாவது பொய்ய சொல்லி எஸ்ஐஆரை எப்படியாவது நடத்திடலாமா ஏழை மக்களுடைய வாக்குரிமையை நீக்கிடலாமான்னு எதிர்கட்சிகள் நினைப்பது வேதனைக்குரியது எஸ்ஐஆர் தொடங்க நாளிலிருந்து களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினரும் நிறைய பிரச்சனைகளை நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க பிஎல்ஓக்கள் வர்றதில்ல வந்தாலும் போதிய அளவு கணக்கீட்டு படிவங்களை கொண்டு வர்றதில்ல ஒரு நாளைக்கு முப்பது படிவங்களுக்கு மேலே தர்றதில்ல இந்த லட்சணத்தில் ஒரு தொகுதியோட இஆர்ஓ மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட கணக்கீட்டு படிவங்களை இத்தனை குறுகிய கால அவகாசத்தில் எப்படி கொடுத்து வாங்குவாங்க வாங்கினா வேலை முடிஞ்சுதா அதுவும் இல்லை அதை கடினிமயமாக்கி ஒரு டிசம்பர் ஏழாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடணும் போற போக்க பார்த்தா எப்படி இதையெல்லாம் செஞ்சு முடிக்க போறாங்கன்னு தோணுது திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து சொல்லிட்டு வருவது போல அதிக அளவிலான வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்க நச்சம் இதன் மூலம் உறுதியாகுது பிஎல்ஓக்கள் தன்னுடைய பணியை சரிவர செய்யலைன்னா இந்த எஸ்ஐஆர் பணியே மொத்தமாக பாதிப்பை சந்திக்கும் பிஎல்ஓக்களும் கட்சிகள் பிஎல்ஏ டூக்களும் இணைந்து செயல்பட தேவையான எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் சொன்னாங்க சொன்னாங்களே தவிர ஆனால் அப்படி ஒரு சூழலை இதுவரை உருவாக்கவே இல்லை திமுக பிஎல்ஏ தயாரா தயாராக இருந்தாலும் கூட பல இடங்களில் பிஎல்ஓக்கள் வராமல் இருக்காங்க இதையெல்லாம் மீறி தான் நம்ம செயல் வீரர்கள் விழிப்பா செயல்பட்டு வராங்க உங்களுடைய வாக்கு நீக்கப்படுமா என்று கேட்டால் அப்படி ஒரு அபாயம் நிச்சயம் இருக்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது அதை தடுக்கணும்னா உங்கள் பகுதிக்குரிய பிஎல்ஓ யார்னு கேட்டு அவர்கிட்ட இருந்து கணக்கீட்டு படிவத்தை வாங்கி சரியா நிரப்பி திரும்ப சமர்ப்பிக்கணும் அதுக்கான ஒப்புகை சீட்டையும் மறக்காமல் வாங்கணும் இதுதான் உங்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கும் வாக்குரிமை தான் ஜனநாயகத்தோட மறுக்க முடியாத அடிப்படையான உரிமை தற்போதைய நிலையிலான எஸ்ஐஆரில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு இதை எதிர்கொள்ள திமுக சார்பில் உதவி மையம் அமைச்சிருக்கிறோம் இது திமுகவினுக்கு மட்டும் அமைச்சிருக்கக்கூடிய உதவி மையம் இல்லை எல்லோருக்கும் ஆனது அதனால கழக நிர்வாகிகள் மட்டுமில்லாம எஸ்ஐஆரால் பாதிக்கப்படுற அனைத்து பொதுமக்களும் நாங்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய எட்டு பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு நாலு ரெண்டு பூஜ்யம் பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் என்ற மறுபடியும் சொல்றேன் எட்டு பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் என்ற உதவி என்னை தொடர்பு கொண்டு உங்க சந்தேகங்களை தீர்த்துக்கலாம் உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை பெறலாம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை காக்க திமுக உங்க தோழனா துணை நிற்க தயாரா இருக்கு நான் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து வாசல் தேடி வந்துடுச்சு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்போடு இருந்து தமிழ்நாட்டில் ஜன படுகொலை செய்யப்படாம பாதுகாப்போம் எஸ்ஐ ஆரின் சதிவெளையில் சிக்காம நம்ம வாக்குரிமையை நிலைநாட்டுவோம் நன்றி வணக்கம்